அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் என் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் இந்த ரமலானுடைய முதல் நாளினுடைய இந்த அற்புதமான இந்த நாள்ல சில தீன் கருத்துக்களை இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்வோம். ஃபி அமானில்லா. நம்முடைய மஜ்லிஸ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பொருத்தத்திற்கு உரிய மஜ்லிஸாக ஆக்கி அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருளை வேண்டியவராக ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமதான் அல்லதீ உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பய்யினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும். ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. الحمد لله. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு அற்புதமான காலகட்டத்தை நமக்கு கொடுத்திருக்காமா. பொதுவாக ஒரு மனிதன் வந்து பாவத்தை யாருக்கு எதிராக செய்யறோம்மா? நம்ம ஒரு பாவம் பண்றோம், யாருக்கு எதிராக செய்யறோம்? ஒன்னாவது நம்ம செய்யக்கூடிய பாவம் நம்ம அழிவு, நமக்கு எதிராக செய்யறோம். நம்ம நினைக்கிறோம் அது நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம், நான் என்னோட வீடு, என்னுடைய கண்ணு, என்னோட காது, என்னோட நாவு, நான் அந்த பாவத்தை செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறோம். அதை முதல்ல நம்மள நாமே அதுல அழிச்சு கொள்றோம். ரப்பி இன்னி ஸலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, நான் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், என்னை மன்னித்தரும்னா அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அப்படித்தான் துவா செஞ்சாங்க. அப்போ நமக்கு நாமே அழியாது செஞ்சுக்கிறோம் நம்ம ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம தான் அதனால கஷ்டப்பட போறது. நம்ம எந்த ஒரு பாவம் செஞ்சாலும் அது பொருளாதார ரீதியா இருந்தாலும் சரி, அது வந்து அமல் ரீதியான குறைகள் தொழுகையை விடுறதா இருந்தாலும் சரி, அது மற்றவர்களுடைய மனம் புண்படுத்துறதா இருந்தாலும் சரி, இல்ல அல்லாஹ் எதை தடுத்திருக்கானோ அந்த விஷயங்களை செய்யறது நம்ம முதல்ல நமக்கு செய்யறோம் அந்த பாவத்தை. ரெண்டாவது, இதுக்காக நம்ம ஏன் அல்லாஹ் கிட்ட ஃபக்ஃபிர்லின்னு கேட்கிறோம்னா அது அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யறோம். நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சிடும். அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு எதிராக அந்த பாவத்தை செய்யறோம். அதான் அல்லாஹ் சொல்றான், சில பாவங்களை எனக்கு எதிராக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறும் பொழுது அதுல அல்லாஹ் ரொம்ப கோவப்பட்டு அதுக்கு தண்டனைகள் எப்படி இருக்குங்கிறதையும் நமக்கு சொல்லி காமிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ இந்த விஷயத்துல நம்மளுடைய நிலைமை வந்து அல்லாஹ்வுக்கு எதிரான அந்த பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிற நம்ம நிலைமை இந்த ரமலானுடைய வரும் பொழுது எப்படி நமக்கு அல்லாஹ் வந்து இந்த வாய்ப்பை எப்படி நமக்கு கொடுக்குறான்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய பாவமா அவனுக்கு எதிர்த்து, ஆனா அவன் என்ன சொல்றான்னா இவ்வளவு பாவங்களை சுமந்திருந்தாலும் உங்களை பரிசுத்தப்படுத்த நான் விரும்புறேங்கிறாமா. அதுதான் அல்லாஹ்வுடைய கிருபை. இந்த ரமலான் வரும்பொழுதே நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையை தான் நம்ம ரொம்ப நினைக்கணும். யா அல்லாஹ், நாங்க உனக்கு எதிராக தான் பாவம் செஞ்சிருக்கோம், ஆனா நீ அல்லாஹ்வே என்ன நினைக்கிறான்னு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறான், நீ திருந்திடுவ, நான் உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். ரெண்டு விஷயங்கள் ரமலான்ல அல்லாஹ் கொடுக்குறான். ரமலான் வந்த உடனே முதல்ல நம்ம உணர வேண்டியது அல்லாஹ்வுடைய பாசம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அவனுடைய கருணை எல்லை இல்லாத அவனுடைய கருணை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம மனசார உணரணும்மா. சில நேரங்களை நினைச்சு பார்ப்போம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் ஏன் இன்னும் இறங்கல, இவ்வளவு கஷ்டத்தை பலஸ்தீனிய மக்கள் அப்ப நம்ம ஒரு வருஷத்துல நம்ம போன வருஷம் ரமலானுக்கு அப்புறம் இந்த வருஷம் ரமலானுக்குள்ளாக எத்தனை ஆயிரக்கணக்கான உயிர்கள். சில நேரத்துல மனசே நமக்கு சோர்ந்து போயிடுது, அல்லாஹ் இத்தனை உயிர்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த உயிர்கள் இன்றைக்கு ஸ்வர்க்கத்துல எந்த விதமான அந்தஸ்துல இருக்கும் மறுமை நாள்ல, இன்னைக்கு அவங்க கபர்ல எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, மறுமையின் கணக்கை வச்சு யோசிச்சு பார்த்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுலயும் அவர்களுக்கு பெரிய பாக்கியத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். ஏன்னா அந்த நிலையிலையும் ஈமான் உறுதியோடு அல்ஹம்துலில்லாஹ் ஹஸ்புனல்லாஹ்ங்கிற வார்த்தையோடவே அவங்க வாழ்ந்துட்டாங்க பாத்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். சொல்ல போனா அந்த மன உறுதி இன்னைக்கு அமெரிக்காலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறாங்க. அதாவது எவ்வளவு ஒரு சோதனையிலையும் இந்த மக்களுக்கு இந்த அளவுக்கு மன உறுதியையும் வாழக்கூடிய தைரியத்தையும் இந்த கலிமா கொடுக்குதுன்னா, அந்த கலிமா எல்லாத்த விட மிக அதிகமான வலிமை உடையது. நிறைய பேர் இஸ்லாத்துக்கே வர ஆரம்பிச்சிருக்காங்களாம். அப்ப எதுல பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த நிலையிலையும் மனிதனை விட்டு போகாது. அந்த அடையாளம் தான் ரமலான். எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் போன ரமலான்ல இருந்தவங்களுக்கு இந்த ரமலான்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கலமா, அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறான். இன்னும் பல ரமலான்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அல்லாஹ் கிட்ட இன்ஷா அல்லாஹ் கேட்போம். யா அல்லாஹ் எங்களுக்கு இன்னும் நிறைய ரமலான்களை சந்திக்கக்கூடிய தௌஃபீக் செய்தருள் யா அல்லாஹ். அப்ப பாவ சுமையை முதுகுல சுமந்து கொண்டு நம்ம நடந்து வந்திருக்கோம் ரமலானை நோக்கி, ஒரு பிரயாணம் மாதிரி வந்திருக்கோம் 11 மாசமா. அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ரஜப்லையும் ஷாபான்லையும் நிறைய பரக்கத் வாங்கிட்டு வாங்க, பரக்கத்தா வாங்க நீங்க அந்த இடத்துக்கு ரமலானுக்கு, பல்லிக்னா ரமலான், ரமலானை அடைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கம்மா. ஏன்னா இந்த முதல் நாளை கண்டிப்பா நம்ம இதை நினைக்கணும். ரமலான் நிறைய எல்லோரையும் வந்து அடைகிறது, ஆனால் எல்லோரும் ரமலானை அடைவதில்லை. ரமலான் எல்லாருக்கும் வருது, ஆனா எல்லாரும் ரமலானை முழுமையா அடைஞ்சிடுறோமான்னு அது சந்தேகம் தான். ஏன்னா அல்லாஹு தாலா கருணையா ஒரு வாய்ப்பை கொடுத்து அதையும் நம்ம தவற விட்டுட்டோம்னு சொன்னா நம்மளை போல முட்டாள்கள் யாருமே இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை எப்படியெல்லாம் சிறப்பிச்சு சொல்றான்னு சொன்னாமா, அல்லாஹு தாலா சொர்க்கங்களை எல்லாம் அலங்கரிக்க சொல்லிட்டான். சொர்க்கங்கள்லாம் இப்ப அவ்வளோ அலங்காரமா இருக்கு. நம்ம சொந்த தாய்நாடு சொர்க்கம் தாம்மா. அங்கிருந்தா நம்ம ஆதமத்தா இறங்கி வந்தாங்க. நம்ம வேலை என்னன்னு சொன்னா, துனியானாலே துனியாவினுடைய துனியாங்கிற வார்த்தையினுடைய வேர்ச்சொல் தனா. தனானா தாழ்ந்ததுன்னு அர்த்தம். ரொம்ப உயர்வான இடத்துல இருந்து ஆதமத்தாவோட அவங்க முதுகந்தண்டுல இருந்த உயிர்களும் நம்ம எல்லாரும் கீழே இறங்கி வந்துட்டோம்.
நம்ம எல்லாம் முதுகந்தண்டுல உயிர்களாக இருந்தோம், எல்லாம் கீழே இறங்கி வந்தாச்சு. காலத்துக்கு ஏற்ப நம்ம ஒரு காலகட்டத்துக்கு நம்ம இந்த உலகத்துல பிறந்துகிட்டு இருக்கோம். நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, திரும்பி என் தாய் நாட்டினுடைய அந்தஸ்துக்கு நான் போயிடணும், நான் ஒரு உயர்வான இடத்துல இருந்தேன். ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் சும்மா ரததனாகு அஸ்ஃபல சாஃபிலீன். ரொம்ப அழகா மனுஷனை படைச்சோம், ரொம்ப தாழ்வான இடத்துல வச்சிருக்கேன், தாழ்வான இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நம்ம இந்த தாழ்வான இடமே இவ்வளவு அழகா இருக்கு. நம்மள எவ்வளவு மயக்கிடுது பாத்தீங்களாமா. நம்ம தொழுகையை விடுறோம், எதுக்குன்னா துனியாவுடைய ஆசையினால, துனியா மேல இருக்கக்கூடிய பற்றுதல்னால. நம்ம எந்த பாவம் செஞ்சாலும் எல்லாத்துக்கும் காரணம் துனியா மேல உள்ள ஆசை தானே. அதுதான் நம்ம பண்ணிடுறோம். எல்லாம் கற்பு தவறுதல்ல இருந்து எல்லாமே துனியால கொடுக்கப்பட்ட உணர்வுகள்ல இருக்கக்கூடிய அந்த தவறுகள்னாலதான் எல்லாமே நம்ம பண்றோம். மொத்தத்துல மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளும் துனியா மீது கொண்ட பாசம். அப்போ இந்த துனியா மீது கொண்ட பாசம் இவ்வளவு அதிகமா இருக்குன்னா, இந்த துனியா இவ்வளவு நம்மள இருக்கக்கூடியதா இருக்குன்னா, ஒரு தாழ்மையான இடம் இவ்வளவு அழகா இருக்குன்னா, நம்ம தாய்நாடு சொர்க்கம் எவ்வளவு அழகா இருக்கும் நம்ம கற்பனை பண்ண யாரும் போய் பார்த்துட்டு வந்து நம்மளுக்கு யாரும் சொல்லல. குர்ஆன்ல அல்லாஹ் அதற்கான அடையாளங்களை கொடுத்திருக்கான். அப்போ அந்த சொர்க்கம் எவ்வளவு அழகா இருக்கும், அதை நம்ம எப்படி நம்ம அடைந்து கொள்ளணும், அந்த இடத்துக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செய்யக்கூடிய காலகட்டமாகவும் ரமலான் இருக்கு. அல்லாஹ் அதை அலங்கரிச்சிடணும், நம்ம சொந்த வீட்டை அல்லாஹ் அலங்கரிச்சிடலாம். எப்படின்னா மாஷா அல்லாஹ் நோன்பாளி நோன்பு வைக்க வைக்க அல்லாஹ் அங்க நரகத்தை எல்லாம் சம்பந்தமே இல்லை. இப்ப யாரும் நரகத்துக்கு போகல, உங்க கேள்வி கணக்கு முடியல, அதுக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்கு. உலகம் முழுக்க அழிஞ்சு மறுபடியும் மக்கள் எல்லாம் எழுப்பப்பட்டு அந்த காலகட்டம் தான் நமக்கு சொர்க்க நரகம் விதிக்கப்படும். ஆனா அல்லாஹ் நரகத்தை எல்லாம் இழுத்து பூட்டிடுறான். நரகத்தை இழுத்து போட்டுறதுனால சொர்க்கத்தை அலங்கரிக்கப்படுறதுனால யாருக்கு சந்தோஷம்னா கபராளிகளுக்கு கொஞ்சம் நிம்மதி. கபராளிகள் நிறைய பேர் பாவங்கள் செய்ததன் காரணமாக நரக சூட்டை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குது இந்த ரமலானுடைய மாசத்துல. அவ்வளவு பரக்கத்தான நாட்கள்ல நாம் எல்லாரும் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான்ல அடியானுக்கு ரொம்ப நெருங்கி வந்துடுறேன்னு சொல்லி சொல்றான். அல்லாஹ் ரொம்ப நெருங்கிதான் இருக்கிறான். அந்த குர்ஆனுடைய ஆயத்தை, ரமலானுடைய ஆயத் வந்து சூரத்துல் பக்ரால ஒரு இடத்துல மட்டும்தான் வருது, மற்ற இடத்துல நோன்புகள் பத்தி வராதுமா. நோன்புங்கிறது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நோன்பு நிறைய விஷயங்கள்ல நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ்ட்ட இருந்த தௌபாவையும் பெற்றுக் கொடுக்குதுமா. நாம வந்து ஒரு ஹதீஸ் படி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு நியத் பண்ணிக்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத பொழுது நோன்பை கொண்டு நியத் செய்தார்கள். நோன்பை நியத் பண்ணாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச ஒரு வரலாறு தாம்மா. நோன்பை நியத் பண்றாங்க, சாப்பிட்றதுக்கு எந்த சாப்பாடுமே கிடையாது. அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க சாப்பாடு இல்ல, நோன்பு நியத் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. கணவர் ஒரு யூதன் கிட்ட போய் வேலைக்கு போறாங்க. அந்த யூதன் வந்து பஞ்சு கொடுத்து அதை வந்து நூல் நெஞ்சு கொண்டு வாங்க, அந்த நூல் நெஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அந்த காலம் நம்மள மாதிரி மிக்சி கிடையாது, கிரைண்டர் எதுவுமே கிடையாது. நபி அது வந்த உடனே ஃபாத்திமா அம்மா அந்த 3 பங்கா வைக்கிறாங்க. 3 பங்கா வச்சு ஒரு பங்கு நூல் நூற்றுட்டு ஒரு பங்கு கோதுமையை கொண்டு வந்து திருகையில அரைச்சு அதை ரொட்டி சுட்டு உட்காடுறாங்க.
ஒரு ஏழை வந்து நபியுடைய குடும்பத்தாரே நாங்க ரொம்ப பசியோட இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்றாங்க. கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது நாள் அதே மாதிரி ஒரு அனாதை இருக்கே, நபியுடைய குடும்பத்தாரே ஏதாவது கொடுங்கிறாங்க. ரெண்டாவது பங்கு கோதுமையில வந்த ரொட்டியும் கொடுத்துட்டாங்க. மூன்றாவது நாள் ஒரு கைதி நிக்கிறோம், நபியுடைய குடும்பத்தாரே ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாங்க, அதையும் கொடுத்துட்டாங்க. இதை ஹதீஸ்ல நமக்கு கிடைக்குதுமா. அல்லாஹ் அதை பாராட்டும் விதமாக சூரத்து தஹ்ர்ல ஒரு ஆயத்தை இறக்கிறான். யுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அஸீரா. அல்லாஹ் மீதுள்ள பிரியத்தின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அவர்கள் உணவை கொடுத்து விடுவார்கள்னு ஒரு பாராட்டு பத்திரமே அல்லாஹ் கொடுத்திருக்கான். இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு கிடைக்கிற விஷயம், நோன்பை நம்முடைய தேவைகளுக்காக நேர்ச்சியாக செய்யலாம். நமக்கு அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய தேவைகள் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஒன்னு. ரெண்டாவது, குர்ஆன் ரீதியா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு சத்தியம் பண்றோம். இப்போ ஏதோ ஒரு சத்தியம் பண்ணிட்டோம். சத்தியங்கள் வந்து அல்லாஹ்வை தவிர வேற எந்த பொருள் மேலையும் பண்ணக்கூடாதுமா. முக்கியமா நம்ம அது நிறைய பேர் சொல்லுவாங்க, என் புள்ள மேல சத்தியம், என் அந்த குர்ஆன் மேல சத்தியம், நவுது பில்லாஹி மின்கா. எப்படி வணக்கம் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியதோ அது மாதிரி சத்தியமும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் உரியது. வேற எது மேல பண்ணுனீங்கனாலும் அந்த பாவத்துக்கு தௌபா செய்யணுமே தவிர அதுல வந்து நமக்கு சத்தியமாக அது ஆகவே ஆகாது. அல்லாஹ்மையும் சத்தியம் பண்ணலாம், தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள்ல. அந்த சந்தர்ப்பங்கள்ல சத்தியம் செய்யும் பொழுது அதை ஃபாலோ பண்ண முடியல நம்மளால, அதை நம்மளால அதை வந்து நமக்கு கடைபிடிக்க முடியல. நபிசாசம் சொல்லியிருக்காங்க, நீ சத்தியம் செய்த ஒன்றை விட சிறந்த ஒன்றை கண்டால் சத்தியத்தை முறிப்பது மேல். அதை விட அதுக்காக சத்தியத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பாவத்தை அதே ஒரு தப்புலே இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் தப்பா தெரிஞ்சு நம்ம மீறிடலாம். பட் ஆனா அந்த சத்தியம் முறிப்பதற்கான பரிகாரம் நோன்பு தான். குர்ஆன் சொல்லுது, 3 நோன்புகள் வைக்கணும். நோன்பு வைக்க இயலாத பலகீனர்கள் 10 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்ப சத்திய முறிவுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கிய விஷயமும் நோன்பு தான். இன்னொன்னு வந்து சூரத்துல் முஜாதலால ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஒரு பெண், அதாவது ஒரு மனைவியை பார்த்து ஒரு கணவன் நீ என் தாயை போன்றவன்னு சொன்னா தலாக் ஆயிடும். தாய் தாய் தான், மனைவி மனைவி தான். அந்த காலகட்டத்துல இது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் சட்டமாக அரபிகள்ல இருந்துச்சு. அரபியர்கள்ட்ட நடுத்தர வயசு பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைங்க. முதல் நாள் ஏதோ கோவத்துல வந்து புருஷன் வந்து நீ என் தாயின் முதுகை போன்றவன்னு சொல்லிட்டாரு. மறுநாள் வந்து மனைவியை அவர் இல்லறத்துக்காக அழைக்கிறார். அழைக்கும் பொழுது அந்த பெண் நபிசாசம் அவங்கள்ட்ட வந்து அழுகுறாங்க. யார சொல்லலாம், நடுத்தர வயது பிள்ளைங்க எனக்கு இருக்காங்க, எனக்கு நடுத்தர வயது பிள்ளைகள் வளர்ந்த பிள்ளைகளா இருக்காங்க. நான் இப்ப என் கணவர் பாசமானவர் தான், அவர் இப்ப என்கிட்ட மனைவியாக என்னை அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறார் அவரு. அப்ப நான் எப்படி ஒத்துக்க முடியும், ஹராம் இல்லையா அது, நான் எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க, நான் எப்படி இந்த நிலைமையில குடும்பத்தை விட்டுட்டு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அழும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்காங்க. ஏன்னா இறை சட்டத்தை யார் இறைவன் சட்டம் வர்ற வரைக்கும் அவங்க தன்னிச்சையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது வரைக்கும் சட்டம் அப்படிதான் இருந்துச்சு. உடனே என்ன பண்றாங்க, அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து பதில் வரலைங்கவும் அவங்க ரொம்ப கவலையோட போய் சஜிதால விழுந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழ ஆரம்பிச்சோன்னு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அந்த பெண்ணின் முறையீட்டை ஏற்றுக்கொண்டேன்னே ஆயத்திறக்கிட்டான். ஆயத்திறக்கிட்டு அதற்கு பகரமாக அல்லாஹ் வந்து நோன்பைத்தான் பரிகாரமாக்குனா. என்ன நோன்புனா 60 நோன்புகள் தொடர்படியாக அந்த அவங்க வைக்கணும். இப்படியான முறையில வந்து லிஹார், அந்த கணவன் மனைவி மனவிலக்கு ஏற்பட்டா அப்படி அது வைக்க இயலாதவர்கள் 60 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அந்த நோன்பை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிகாரமாக ஆக்கியிருக்கான். தலாக்குக்கு பரிகாரம் இல்லம்மா, அதுக்கெல்லாம் இப்ப நம்ம தப்பாரா எடுத்துக்க கூடாது. இது வந்து இந்த மாதிரியான லிஹார், தாயின் முதுகை போன்றவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணவர் சொல்லும் பொழுது, அதனாலதான் நம்ம பாரம்பரியமா நம்முடைய பெரியவங்க மனைவிக்கு வந்து அம்மான்னு கூப்பிட்டு போய் சொல்ல விட மாட்டாங்க, இந்த தவறு நிகழ்ந்துரும்னு சொல்லிட்டு. இந்த சில பேருக்கு வந்து ராபியத் அம்மா அப்படிலாம் இருக்கும். அப்படி வரும் பொழுது பெரியவங்க சொல்லுவாங்க, கணவர் பிள்ளைகளை சொல்லுவாங்க, நீங்க வந்து அம்மா சேர்த்துக்காதீங்க, இந்த ராபியத் மட்டும் கூப்பிடுங்க, பல்கீஸ் மட்டும் கூப்பிடுங்க, அப்படி அம்மா சேர்க்காம கூப்பிடுங்கன்னே சொல்லி பழக்குவாங்க. இப்ப நம்ம அந்த விஷயமும் நமக்கு வந்து நோன்பு தான் அல்லாஹ் பரிகாரமா ஆக்கியிருக்கான். அதே மாதிரி ஹஜ்ஜு செய்யறோம் பாத்தீங்களாமா, ஹஜ்ஜு செய்யும் பொழுது நம்ம ஏதாவது தவறு நடந்துருச்சு, நம்ம குர்பானி கொடுக்கறதுக்கு பிராணி இல்லை, இல்ல வந்து நம்ம வந்து தலையில இருக்கக்கூடிய பேனெல்லாம் குத்தக்கூடாதுமா, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது தெரியும், ஏதாவது ஒரு தவறுகள் நிகழ்ந்துருச்சுன்னு சொன்னா அதற்குமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை அதாவது அஷரா காமி பரிபூர்ணமாக 10 நோன்புகள்னே சொல்லியிருக்கான். அங்க உள்ளூர்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்க 3 நோன்பு ஹரம்ல வச்சுடுங்க, 7 நோன்பு ஊர்ல போய் வச்சிடுங்க, அதற்குரிய பரிகாரமாகவும் அல்லாஹு தஆலா நோன்பை தான் வச்சிருக்கான். அப்போ தவறுகளுக்கு பரிகாரமாக எல்லா விஷயத்திலுமே அல்லாஹ் நோன்பை தான் கொடுத்திருக்காங்கிறதையும் நம்ம விளங்கிக்க முடியும். இன்னொரு விஷயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்புடைய காலத்தை மனிதன் இறைவனோடு நெருங்குவதற்கான ஒரு காரணியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான். நெருங்குவதற்கான ஒரு காரணம் எப்படின்னா, மனித குலத்திற்கான நேர்வழிக்கான விஷயங்கள் மனிதனுக்கு இறங்கிய காலம் எல்லாம் நோன்பு காலமா தான் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான் என்னன்னா, யஹ்பிது மின்ஹா ஜமியா, நீங்க எல்லாரும் இந்த இடத்த விட்டு இறங்கிடுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஷைத்தான், ஹவ்வா அம்மா எல்லாரும் இறங்க சொல்றான். இறங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து மனித குலத்துக்கு ஒரு நற்செய்தி சொல்லி கொடுக்குறான். ஃப இம்மா யக்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நீங்க போயிட்டீங்க, ஆனா மனித குலத்துக்கு அப்பப்ப என்கிட்ட இருந்து நேர் வழி வரும். அப்படி வரும்பொழுது அதை நீங்க பின்பற்றீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கவலையும் இல்லை, துக்கமும் இல்லை, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிதான் அல்லாஹ் அனுப்பிச்சான். அந்த மாதிரியான நேர் வழி எப்பவெல்லாம் இந்த உலகத்துக்கு இறங்குச்சோ அந்த காலகட்டம் என்னவா இருக்குன்னா நோன்புடைய காலகட்டமாக இருக்கு. வேதங்கள் இறங்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு காலகட்டம் நோன்புடைய காலகட்டமாக இருக்கு. அதிலே முக்கியமாக குர்ஆன், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், பரக்கத்தான இந்த இரவுல தான் அல்லாஹு தஆலா குர்ஆனை இறக்கியிருக்கான்.
அப்போ அது மட்டும் இல்லாம ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டதென்றால் அதில் தான் குர்ஆன் இறங்கியது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்படி மனிதனுக்குரிய நேர்வழி இறங்குவதற்கான ஒரு காலகட்டம், அந்த நேர்வழியை பெற்றுக்கொள்வதற்காக நபிமார்கள் அல்லாஹ்வை நெருங்கியதும் நோன்பின் மூலமாக தான். காலமும் நோன்பாக இருந்துச்சு, அவங்க நெருங்கியதும் நோன்பின் மூலமாக. எப்படின்னு சொன்னாமா, அல்ஹம்துலில்லாஹ் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து ஃபிரௌனுடைய இதை வந்து கூட்டி கொண்டு வந்துட்டாங்க. மக்களுக்கு நேர்வழி கொடுப்பதற்காக அவங்களுக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு தான் சொன்னான். 30 இரவுகள் நோன்பு வச்சுட்டு போனாங்க. எப்படி போனாங்கன்னா ஃப்ரெஷ் ஆயிட்டு போனாங்க, அல்லாட்ட பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா, மூசாவே உங்களை இப்படி பார்க்க நான் விரும்பல, நீங்க வந்து அர்பஈன லைலான்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்லயே சொன்னா 40 இரவுகள் ஆக்கிட்டான். அதை 40 நாள் நோன்பு வச்சுட்டு வாங்க, நோன்புடைய நிலையில உங்களோட பேசணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ அல்லாஹ்வுக்கு நோன்புடைய நிலை ரொம்ப பிடிக்குதுமா. நான் அதான் அல்லாஹ் சொன்ன, நோன்பாளியினுடைய வாயில் வரக்கூடிய வாடையை சுவன கஸ்தூரிக்கு ஈடாக நான் ரசிக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹு தாலா. சொல்ல போனா நோன்பாளியினுடைய வாய் வாடைங்கிறது நம்மள மனித ரீதியா பார்த்தா நமக்கு எல்லாம் ஒரு அல்சரிக்கு ஒரு பேட் ஸ்மெல் தான் வரும். ஆனா அல்லாஹ் சொல்றான் நான் நேசிக்கிறேங்கிறான், ஏன்னா அவன் எனக்காக நோன்பு வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ இந்த ரமலானுடைய இந்த நீங்க வாழ்க்கை பூரா எவ்வளவு பட்டினி கிடந்தாலும் இந்த நன்மை கிடைக்க போறது கிடையாது. இந்த ரமலானுடைய காலத்துல நாம வைக்கக்கூடிய இந்த நோன்பு அல்லாஹோட நம்மை நெருக்கமாக்கி வைக்கும். இதற்கு ஒரு அத்தாட்சி தான் ரமலானை பத்தி சூரத்துல் பகரால வரக்கூடிய ஒரு 4 ஆயத்துக்கள் இருக்கும். அந்த 4 ஆயத்துக்கள்ல இடைச்சொற்களாக அல்லாஹு தாலா இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹு தஆலா. அதாவது என்னை பத்தி நபியை உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்க ரப்ப பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்றான்னா இன்னி கரீப். நான் அடிக்கடி இதை விளக்கம் சொல்லுவேம்மா. அதாவது எப்படின்னா, சாதாரணமா இப்போ எங்கேயாவது ஒரு ஊருக்கு ஒருத்தர் போயிருந்தாங்கன்னா அவங்க எங்க போயிருக்காங்கன்னு கேட்டா நான் சொல்லிட்டு போறேன், அம்மா நான் வெளியில போயிருக்கேன்னு சொல்லுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு குல் அப்படிங்கிற வேர்டு இடையில இடைச்சொற்களாக வரவேண்டிய ஆயத்தான் இது. ஆனா அந்த குல்ங்கிற வேர்டு கூட அந்த இடைச்சொற்களாக வராம அல்லாஹ் அடியானோடு நெருங்கி விடுவதை சொல்கிறான். நான் ரொம்ப பக்கத்துல இருக்கேன். அல்லாஹ் என்ன சொல்றான், நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன், நீங்க ஏன் எங்கெங்கயோ தேடுறீங்க. இன்னி கரீப் உஜீபு, அந்த உஜீபுங்கிற வார்த்தைக்கு தஃசீர் ஞானிகள் சொல்றாங்க, எப்போதும் பதில் சொல்ல காத்திருக்கிறேன், எந்த காலத்திலையும் நான் கொடுத்து கொண்டே பதில் கொடுத்து கொண்டே இருப்பேன். தாவத தாயி இதா தானி, கேட்பவர் எப்போதாவது ஒரு முறை கேட்க மாட்டாரா? ஃபல் யுமினு பி, என்ன நம்பட்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த என்ன ஃபல் யுமின் லஅல்லஹும் யர்ஷுதூன், நேர்வழி பெற்றவர்களாக அவர்கள் ஆகும் பொருட்டு இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னு சொல்றான். அப்போ ரமலான்ல நமக்கு கிடைக்கக்கூடியது அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்குதுமா. சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டு, நரகங்கள் பூட்டப்பட்டு, ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு, அல்லாஹ் ஒரு சேஃப்டியா நம்மள வந்து நோன்பு வைக்க வைக்கிறான். ஏன்னா இதே ஒரு 10 மணிக்கு நம்மளால ஒரு அமல் தஸ்பீ வீட்டுல தொழுகணும்னு நினைச்சா நம்மளுக்கு வந்து அது ஒரு சாதாரண காலங்கள்ல அது வந்து நம்ம கண்டிப்பா ஒரு பாரமா தெரியும். ஒரு லுஹா தொழுகை வழக்கமா நமக்கு தொழுக முடியுமா? 2 நாளைக்கு தொழுகலான்னு தொழுவோம், அதுக்கப்புறம் என்ன ஆகும், அது கொஞ்சம் விட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு தஸ்பீ நஃபிலாகவே இருந்தா கூட ரமலான் காலத்துல இவ்வளவு ஆர்வமாக நம்ம எல்லாரும் நம்ம தொழுகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் கூட்டமாக மஜ்லிஸ்கள்ல நம்ம எல்லாரும் அமர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம தொழுகிறது இஃப்ராதா இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த வணக்கத்தை நம்ம செய்யறோம். அப்ப இந்த ஆர்வத்துக்கு காரணம் யோசிச்சு பார்த்தோம்னா அந்த ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்பட்டிருப்பதும் ஒரு காரணமா. ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டிருக்கின்றன. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நெருக்கத்தில் வந்து விடுகிறான். லிஸ்ஸாஇமி ஃபர்ஹதான், நோன்பு வைக்கும் அடியானுக்கு 2 சந்தோஷங்கள். ஒன்று நோன்பு திறக்கும் சந்தோஷம், ஒன்று இறைவனை சந்திக்கும் சந்தோஷம். மாஷா அல்லாஹ், இப்படிப்பட்ட அற்புதமான பல பாக்கியங்களை கொண்டு ரமலான் நம்ம கிட்ட நெருங்கி இருக்குதுமா. அல்ஹம்துலில்லாஹ். இதோ பெற பிறந்து சந்தோஷமா அந்த பெறைய பார்த்துட்டு சஹர் செஞ்சுட்டு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நோன்பு 2 வகையான பலன்களை நமக்கு கொடுக்குது. ஒன்று, கடந்த கால பாவங்களை விட்டு விடுபடணும்னா நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன இருந்தா விடுபடுவோம், அந்த 2 விஷயங்களை நம்ம கத்துக் கொடுக்குதுமா. வரக்கூடிய காலங்கள்ல பாவங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அதுக்கு நம்ம எப்படி வாழணும், அதற்கான விஷயத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இந்த ரெண்டையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானாகத்தான் குர்ஆன் நம்ம கிட்ட வந்திருக்கு. இந்த குர்ஆன் இறங்கிய ரமலானுடைய மாதம் நம்ம கிட்ட வந்திருக்கு. ரமல் அப்படின்னு சொன்னாலே நெருப்பு கட்டின்னு அர்த்தமா, அதாவது நெருப்புக்கல், ஒரு சில நெருப்பு வரக்கூடிய கல்மா. இந்த ரமதான் பொதுவா வந்து அரபிக்ல வந்து ஆன் ஆன் அப்படின்னு எந்த ஒரு பெயர் சொல் முடியுதோ அதெல்லாம் ஒரு அதிகப்படி, ஒரு ஆன் அதிகமாக ஓதப்படக்கூடிய வேதம். ரமதான் அதிகமாக பாவங்கள் எரிக்கப்படக்கூடிய மாதம். இந்த மாசத்தை போல இந்த மாசத்துக்கு சிறப்புகள் நிறைய. அதுலயும் இந்த மாசத்துக்குடைய வெயிட்டே ஜாஸ்திமா. இது வந்து 1000 மாதங்களுக்கு சமமான ஒரு இரவை கொண்டிருப்பதால் 1001 மாதங்களுக்கு சமமான வெயிட்டேஜ் இந்த மாசத்துக்கு இருக்கு. சாதாரண நாளங்களில் நீங்க செய்யக்கூடிய அமலுக்கு ஒரு மடங்கு நன்மைன்னா ரமலான்ல ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா 70 சுபஹானல்லாஹ் சொன்ன நன்மை கிடைக்கும். நீங்க நம்ம தஸ்பீ நஃபில் காலைல தொழுதுருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு 300 தடவை ஓதி இருக்கோம்னா 7 3 21, அந்த 7ங்கிறதே ரொம்ப அற்புதம்மா. அல்லாஹ்வுடைய கருணை அப்படிப்பட்டது. அப்படிப்பட்ட கருணையுடைய ரஹ்மானாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கான். ஃபி அமானில்லா. இன்ஷா அல்லாஹ் வர நாளைக்கு ஒரு பயான்ல என்ன பார்க்க போறோம்னு சொன்னாமா, இந்த ரமலான்ல முக்கியமா நம்ம எதை நம்ம சரிப்படுத்த போறோம்? ஏன்னா ரமலானுடைய நோக்கமாக அல்லாஹ் ஒரு 4 விஷயங்களை சொல்லியிருக்காமா. இந்த 4 விஷயங்களுடைய அசர், அதனுடைய தாக்கம் எங்க ஏற்படணும் அப்படிங்கிறது தெரியாம ரமலானை கழிச்சிடக்கூடாது. அப்படிப்பட்ட முக்கியமா இந்த பரக்கத்தான ரமலான் நம்ம அல்லாஹ் நிறைய கேட்க போறோம். அது எந்த விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு ஒரு சின்ன அடையாளம் சொல்லிட்டு போயிடுறேம்மா. அல்லாஹு தாலா வந்து குர்ஆனை இறக்கியிருக்காங்க. குர்ஆன் மூலமாக நமக்கு நிறைய ரஹ்மத்துக்களை அல்லாஹ் சொல்லி கொடுக்குறாமா, சொல்லி காமிக்கிறான். அதாவது குர்ஆனுடைய அரபிக், அதாவது அரபிக் அதுதான் சொல்றேன், கொஞ்சமா நான் வருஷ வருஷம் சொல்லக்கூடியதுதான் உமா. அல்லாஹ்வோட விஷயங்களை கலாம் ஷரீஃபினுடைய அந்த அழகை ரசிக்கிறதுக்காகவாது கொஞ்சம் நம்ம அரபி தெரிஞ்சுக்கிறதுக்கு மத்ரஸாக்களுக்கு வரலாம். இதுக்கு எல்லாரும் நிறைய படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. எல்லாராலையும் இது முடியும். நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்மை வேர்டு இருக்குல்ல, நம்ம உதாரணமா பேனா பேனாக்கள், ஃபோன் ஃபோன்கள், அப்படி ஃபோன்ஸ் இங்கிலீஷ்ல எஸ் சேர்ப்போம், இது மாதிரி சொல்லுவோம் நம்ம. அது மாதிரி அரபிக்ல பன்மையை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு கட்டுப்பாடான பன்மை, இன்னொன்னு கட்டுப்பாடற்ற பன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா 1 2 3 4 5ன்னு எண்ணக்கூடிய பன்மை, எண்ண முடியாத பன்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இது அந்த வார்த்தையில அல்லாஹ்வுடைய கருணையை பாருங்க. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்துல ஒரு கனவு அரசன் காங்குறான். அப்ப அந்த அரசன் கண்ட கனவு, அந்த ஒரு பகுதியை மட்டும் சொல்றேம்மா. அவன் சபஅ சும்புலாத், 7 மெலிந்த மாடுகளை, 7 கொழுத்த மாடுகளை, 7 பசுங்கதிர்கள், 7 மெலிந்த கதிர்களை கண்டான். அந்த 7 மெலிந்த கதிர்கள்னு சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா அந்த ஒரு வேர்டை சுன்புலாத், சபஅ சுன்புலாத் சொல்லுங்கம்மா. ஏன்னா குர்ஆனை ரசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா இது வந்து வெறும் குர்ஆனை மட்டும் ரசிக்க சொல்லலாமா, இதுல அல்லாஹ்வுடைய கருணையை நம்ம பார்க்க முடியும். சபஅ சும்புலாத் அப்படின்னு 7 கதிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுன்புலாத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் கொடுத்திருப்பான். இது எதுக்கு குறிக்குதுன்னா 7 வருஷம் கடுமையான பஞ்சம் வரப்போது 7 வருஷம் நல்லா செழிப்பா இருப்பீங்கன்னு சொல்றதுக்காக 7 காய்ந்த கதிர்களை அவர் கண்டார். இங்க சும்புலாத்துங்கிற வேர்டு இருக்கும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தர்மத்தை பத்தி சொல்லும் பொழுது யுன்ஃபிகூன ஃபீ சபி, எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்றார், கமசலி ஹப்பா, ஒரு வித்தை போன்றதுன்னு சொல்லுவான் அல்லாஹ். ஒரு வித்தை போன்றது. அந்த வித்து மண்ணுல உளுந்து ஒரு செடி முளைக்குது. அந்த செடியில 7 கதிர்கள் வருது. அந்த 7 கதிர்கள்ல ஒரு ஒரு கதிர்லையும் 100 100 மணி இருக்குது. 700 மடங்கு நன்மையாக அது மாறும்னு சொல்றான். அதுவே ஜாஸ்தி தாமா. ஒரு ரூபா கொடுத்தா அது 700 ரூபாயா மாறுதுன்னா எப்பேற்பட்ட வியாபாரம்மா. மாஷா அல்லாஹ், அதுவே நமக்கு கொடுக்கறது அல்லாஹ் அதிகமா தான் கொடுக்குறான். நீ என் பாதையில நீ ஒண்ணு கொடுத்தீன்னா அது ஒரு வித மாதிரி, அது 7 கதிர்களை முளைப்பிக்கும், 7லயும் 700 வித்துக்கள் இருக்கும்னு சொல்லி காமிக்கிறான் நமக்கு. ஆனா அந்த இடத்துல அந்த 7 கதிர்கள்னு சொல்றப்போ எதை சொல்லியிருக்கலாம் அல்லாஹ்? சபஅ சும்புலாத். மாஷா அல்லாஹ், எது சொல்லுங்கம்மா, என்ன சும்புலாத்துங்கிற வேர்டை சொல்லியிருக்கலாம். ஆனா சும்புலாத் யூஸ் பண்ணல, சபஅ சனாபில்னு யூஸ் பண்ணியிருக்கான் அல்லாஹ். சனாபில், அது என்ன சும்புலாத்துக்கும் சனாபிலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அங்க வந்து சும்புலாத்துங்கிறது பஞ்சத்தையும் குறிக்குதுமா. அது பஞ்சம் வந்து 1 2 3 4 5 6 7 என்றப்பவே உலகமே பஞ்சமா போயிடுச்சு. அது ஆமுன் கஹ்த், அதாவது பொதுவான பஞ்சம், ஒட்டுமொத்த உலகம் பஞ்சத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அது 7 விட்டு தாண்டி போனா மக்கள் தாங்க மாட்டாங்க, மக்கள் இறந்து போயிடுவாங்க. அதனால அது எண்ணக்கூடிய சுன்புலாத்துங்கிற பன்மை. ஆனா இங்க நன்மை அல்லாஹ் கொடுக்குறப்போ அந்த 7ங்கிறது சனாபில் அப்படிங்கிறதுக்கு தப்சீர் ஞானிகள் விளக்கம் சொல்றாங்கம்மா. இது எண்ணக்கூடிய பன்மை அல்ல. இது 700ஆவும் இருக்கலாம், 7 கோடியாவும் இருக்கலாம், 7 கோடி கோடியாவும் இருக்கலாம், 7000 கோடியாவும் இருக்கலாம். எத்தனையா வேணாலும் கொடுக்க அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், 10 தடவை குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதுனா ஒரு அரண்மனை மறுமையில கிடைக்கும்னு சொல்றீங்களே, சூரத்துல் இஹ்லாஸை 10 முறை ஓதுனா ஒரு அரண்மனை கிடைக்கும்னு சொல்றீங்களே, இது ரொம்ப ஈஸியான அமலா இருக்கே, நாங்க அப்ப நிறைய ஓதிருவோமே அப்படின்னாங்க. நிறைய ஓதுறீங்க, நிறைய கொடுக்க அல்லாஹ் போதுமானவனா இருக்கான்.
கொடுக்க அல்லாஹ் தயாரா இருக்கப்ப நமக்கு என்னம்மா கவலை? அவன் அவ்வளவு கிருபையாளன். அவனுடைய கிருபையுடைய அடையாளம் இந்த ரமலான். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு தயாரிப்புகளையும் செஞ்சு ரமலான்ல நம்மள அல்லாஹ் அழகா கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காம்மா. ரமலான் எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரமலானுடைய வண்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் அதோட பிரயாணிக்கிறோம். தவறான விஷயங்களை விட்டு முழுமையா நம்முடைய உறுப்புகளையும் பாதுகாத்து, உள்ளத்தையும் பாதுகாத்து, நோன்பையை முழுமையாக்கி அதனுடைய பலன்கள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் அடைந்து கொள்ளும் தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்குள்ள விஷயத்துல அல்லாஹ்வுடைய கருணையை இன்னொரு குர்ஆன் ஆயத் மூலமாகவும் ரசிக்கலாமா? ரசிச்சுட்டு எதை நம்ம தயார்படுத்த போறோம் அப்படிங்கிறத, அது எப்படிப்பட்டதா விஷயம், அதை தயார்படுத்தினா உண்மையிலே எல்லா விதமான விஷயங்களும் சரியாயிடுமா? கண்டிப்பா சரியாகும். அது ஒரு மர்மமான விஷயமா, மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். ஆனா வந்து கண்டிப்பா உணரக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன, நம்ம என்ன சரி பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித ரமலானுடைய அனைத்து நன்மைகளையும் நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.